Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இட ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது மீண்டும் அதிசாரம் அமைப்பில் பிற்பகுதியில் பதினோராம் இடத்திற்கே போயிடுறார். ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். ராசிநாதன் இந்த மாதத்தின் பெரிய முற்பகுதி முழுக்க குருவின் பார்வையில் இருப்பார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதியாகிய செவ்வாயும் இருப்பார். தூள் கிளப்பும் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது. அந்த எந்த விதமான கஷ்டமும் இல்லாத மாதம்னே இந்த மாதத்தை சொல்லுவேன். மனோதைரியம் இருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும், அது ஒன்று தான். ஆனாலும் செலவை சமாளிப்பீங்க. அன்பிற்கினியவருக்கு, மனசுக்கு பிடிச்சவருக்கு நல்ல விலை உயர்ந்த பொருட்கள் பரிசளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரும். மனைவி ரொம்ப நாளாக கேட்டாங்க, இந்த கழுத்தில் அதை போடுறது, அந்த காதில் அதை போடுறது, என் சக்திக்கு உட்பட்டு மனைவிக்கு வாங்கி கொடுக்கணும். ஒரு இன்ப அதிர்ச்சியாக மனைவி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு டக்குன்னு ஒன்று வாங்கி கொடுத்துருவோன்ற மாதிரியாக ஒரு வருமானம் வந்து அதன் மூலமாக மனைவி கேட்ட நகை, புடவை போன்ற அமைப்புகளை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு சந்தோஷத்தில் ஆழ்த்தக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அத்தனை சிம்மராசிக்கார ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. பிற்பகுதியில் வந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய பதினோராம் இடத்திற்கு குரு போயிடுறதுனால வெற்றிகள் கிடைக்கும். காவல்துறை சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆளானவர்களுக்கு நல்லவைகள் நடக்கும். ரியல் எஸ்டேட், இந்த பில்டர் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறீங்களா, அவங்க எல்லாருக்குமே பெரிய நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. மண்மாதா என்றைக்குமே கைவிட மாட்டா என்பதை ரிஷபர இது சிம்மராசிக்கார விவசாய பெருமக்கள் அனைவருமே உணரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பில்டர்களுக்கு, ரியல் எஸ்டேட் புரோக்கர்களுக்கு இருந்து வந்த தேக்க நிலைமைகள்லாம் இப்போது விலகும். எதையும் தைரியமாக அணுகக்கூடிய தன்மைகள் உண்டு. அஷ்டமச்சனி நடக்குதுங்களே, இவ்வளோ தூரம் நல்ல பலனாக சொல்கிறீங்களே, அஷ்டமச்சனி ஒன்றும் செய்யாது. வேதையின் காரணமாக அட்டமத்து சனி இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு செயல்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த வருஷம் முழுக்கவே, அதாவது ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் முழுக்கவே உங்களுக்கு அஷ்டமச்சனி வேலை செய்யாது. ஆகவே அட்டமத்து சனியை நினைத்து மனதை பற்றி கவலைப்பட்டு கொள்ளாமல் அந்த கவலையை தூக்கி போட்டுவிட்டு வேலையை செஞ்சீங்கன்னா அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதமாகவே கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கிறது. குழந்தைகளால் கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கும். அரசாங்க அதிகாரிகளுடைய அனுகூலம் கிடைக்கும். யாராவது ஒரு மிகப்பெரியவர், மந்திரி, எம்எல்ஏ, அரசு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் ஆஃபீஸரு, கலெக்டரு, தாசில்தார், இந்த மாதிரியானவர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
அவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறிய உதவியை செய்து அவர்களுடைய மனசில் பெரிய இடம் பிடிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு கட்சியில் நல்ல பதவிகள் கிடைக்கும், அரசாங்கத்திலேயும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டமத்து சனி அப்படியே தலைகளாக நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. கார்த்திகை மாதம் அதை மெய்ப்பிக்கின்ற விதமாகவே நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாமே குருவின் பார்வையில் அமைகிறாங்க. நான்கு ஐந்தாம் இடங்கள் வலிமையாக இருக்கின்றன. எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல மாதம் கார்த்திகை மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.